அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறதே குரு பகவானோட அருளாசி நிறைந்த ஒரு நாள். வியாழக்கிழமை குரு ஹோரையில் நாம் செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான ஒரு வழிபாடை தான் இந்த பதிவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேங்க. இதை வந்து நீங்கள் வீட்லேயும் செய்யலாம், அல்லது நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் செய்யலாம். எதுக்காக நம்ம இதை செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவானோட அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்கு, அதன் மூலமாக நம்ம வீட்டில் செல்வ வளம் அதிகரிப்பதற்கு, செய்யும் தொழில் வந்து முன்னேற்றம் அடைவதற்கு, நல்ல லாபம் பெறுவதற்கு, நிறைய கஸ்டமர்ஸ் நம்ம செய்யக்கூடிய தொழிலுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வரணும், தொழிலில் போட்டி பொறாமைகள் எதுவும் இருக்கக்கூடாது, பணம் வந்து நிறைய நம்மக்கிட்ட சேரணும், நல்ல குடும்பம் வந்து பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த வழிபாடை வியாழக்கிழமையில குரு ஹோரையில குரு பகவானை வேண்டிக்கிட்டு செய்ய போகிறோம். இந்த பதிவு போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை வந்து நான் உங்ககிட்ட தெளிவுபடுத்திக்க விரும்புகிறேன். நிறைய பேர் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தட்சணாமூர்த்திக்கு செய்யறாங்க. ஏன்னா குரு பகவானும் தட்சிணாமூர்த்தியும் வந்து ஒருத்தவங்க தான். இப்போ நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா கூட குரு பகவான் போட்டிங்கன்னா தட்சிணாமூர்த்தி பிக்சர்ஸ் தான் அதுக்கு கீழே வரும். ஆனால் உண்மையாலும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வேறு, தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறவர் வேறு. குரு பகவான் அப்படிங்கிறவர் நவகிரகங்களில் ராஜகிரகம், வியாழன் என்று அழைக்கக்கூடிய ராஜகிரகம் தான் வந்து குரு பகவான், பிரகஸ்பதி அப்படின்னு அழைக்கப்படுபவர். ஆனால் தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறவர் சிவபெருமானோட ஒரு அம்சம். சனகாதி முனிவர்களுக்கு ஆசிரியராக இருந்து அவர் சிலவற்றை சொல்லி கொடுத்த போது அவர் எடுத்த ரூபமே தட்சணாமூர்த்தி. அவர் வந்து தென்முக கடவுள், தெற்கு பார்த்து அமர்ந்திருப்பார். வெள்ளை நிறம் தான் அவருக்கு உரிய நிறம், அதனால வெள்ளை நிற ஆடைகளை தான் அவர் அணிந்திருப்பார். ஆனால் குரு பகவான் நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவான் வேறு, தட்சணாமூர்த்தி வேறு. இன்னும் சொல்ல போனால் வியாழக்கிழமைக்கும் தட்சணாமூர்த்திக்கும் எந்தவித சம்பந்தமும் தொடர்பும் கிடையாது. ஆனால் நிறைய பேர் தட்சிணாமூர்த்தி கழுத்தில் போய் கொண்டக்கடலை மாலை எல்லாம் போடுறாங்க. ஆனால் அது வந்து தவறான ஒரு விஷயம். நீங்கள் கொண்டக்கடலை மாலை சாத்தணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குரு பகவான், நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அவருக்கு தான் நீங்கள் கொண்டக்கடலை மாலை தான் போடணும். அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் நிற வஸ்திரங்களை, மஞ்சள் நிற பூக்களை, மஞ்சள் நிற இனிப்புகள் இவை எல்லாமே நீங்கள் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய வடக்கு பார்த்து நிற்கிறார் பாருங்க, அந்த குரு பகவானுக்கு தான் நீங்கள் செய்யணும். குரு பார்த்தால் கோடி நன்மை உருவாகும்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த குரு வந்து நவகிரக குருவை தான் வந்து நம்ம சொல்கிறோம். அதனால குருவோட பார்வை நம்ம மேலே பட்டாலே நமக்கு பலவிதமான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஒருத்தவங்க வாழ்க்கையில நல்லா பக்தியோட இருக்காங்க, ஸ்ரதையோட இருக்காங்க, புனித யாத்திரை போறாங்க, நல்லொழுக்கமா வந்து வாழ்க்கையில கடைபிடிக்கிறாங்க, ஒழுக்க சீலரா இருக்கிறாங்க அப்படின்னா அவருக்கு இந்த குருவோட பார்வை நிறையவே இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். அதே மாதிரி குலதெய்வத்தோட அருள் கிடைப்பதற்கும் முன்னோரோட அருள் கிடைப்பதற்கும் இந்த குரு பகவானோட பூரணமான ஆசி நமக்கு தேவை அப்படின்னு சொல்லப்படுது. இவருக்கு தான் நிறைய பெயர்கள்: ஆசான், அரசன், குரு, நற்கோள், பொன்னன். தங்கம் நம்ம கிட்ட சேருவதற்கும் நம்ம இந்த குருவை தான் வழிபாடு செய்யணும். ஸோ நம்ம இந்த குருவோட அருள் நம்ம பெறுவதற்கு நம்ம வீட்டிலிருந்தே அல்லது நீங்கள் தொழில் செய்யும் இடத்திலிருந்தே செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து வியாழக்கிழமை குரு ஹோரையில் நீங்கள் வந்து பணம் சேமித்து வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதை மாதிரி படிப்பு சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் வந்து மேற்கொள்ளலாம். தங்கம் வாங்குவதற்கு ரொம்ப நல்ல நேரம் வியாழக்கிழமை குரு ஹோரை அப்படின்லாம் நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ அதோடு சேர்த்து நீங்கள் வந்து உங்களுடைய குடும்பத்தில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா இந்த ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். இவர் வந்து குரு அப்படின்னு அழைக்கப்படுறோம். ஆனால் வந்து தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறவர் ஞான குரு, ஆதி குரு. அவர் எப்பொழுதும் ஆழ்ந்த தியானத்துல தான் இருப்பாராம். இவர் வந்து ஆசிரியருக்கு நிகரான ஒரு இடத்துல இருக்கிறார். நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய குரு பகவான் பிரகஸ்பதி அப்படிங்கிறவர் 4 வேதங்களையும் 64 கலைகளையும் நன்கு கற்று உணர்ந்தவர். அதனால தான் யாராவது ஒருத்தவங்க ரொம்ப பேசினா நம்ம என்ன சொல்வோம்னா, நீ ரொம்ப பெரிய பிரகஸ்பதியா அப்படின்னு கேட்போம். எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசுறது அதெல்லாம் வந்து செய்வாங்க இல்லையா, அவங்கள வந்து நீ ரொம்ப பெரிய பிரகஸ்பதியான்னு கேட்போம். ஆக்சுவலாக பிரகஸ்பதி இவர் தான். அனைத்தையும் தெரிந்தவர், உணர்ந்தவர் அப்படின்னு அழைக்கக்கூடியவர் இந்த நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவான் தான். ஸோ இவருக்கு ஒரு எளிய வழிபாடு வாங்க பார்க்கலாம். இந்த வழிபாட்டுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மஞ்சள் பை தாங்க. ஏதாவது ஒரு மஞ்சள் பை நம்ம வீட்டில் நம்ம ஏதாவது வச்சுருப்போம்ல மஞ்சள் நிறத்தில். கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தால் அங்கே வந்து தேங்காய் பையெல்லாம் போட்டு தருவாங்க இல்லையா, அது முக்கால்வாசி மஞ்சள் நிறத்தில் தான் இருக்கும். அதா மாதிரி ஒரு மஞ்சள் பையாக இருந்தாலும் சரி, அல்லது ஜவுளி கடை, நகை கடையில் ஏதாவது உங்களுக்கு மஞ்சள் நிறத்தில் கொடுத்தாலும் அந்த ஒரு பையை கொஞ்சம் புதுசாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் டேமேஜ்டான நஞ்சு போன பையெல்லாம் வேண்டாம். இந்த மஞ்சள் பையை மட்டும் போதும் உங்களுக்கு. முடிஞ்சால் நீங்கள் உங்கள் பூஜை ரூமில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் மஞ்சள் நிற பூக்களை வந்து வச்சுக்கோங்க. இதை மாதிரி மஞ்சள் நிற பையை எடுத்துக்கோங்க. குரு ஹோரை அப்படிங்கிறது வியாழக்கிழமை தோறும் காலையில் 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2, திரும்ப இரவு 8லேருந்து 9. வார வாரம் இதே நேரம்தான், எல்லா நாட்டிலையும் இதே நேரம்தான் வியாழக்கிழமை. ஆனால் இந்த 3 நேரங்கள் வந்து குரு ஹோரை. அந்த குரு ஹோரையில் நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு சுத்த பத்தமாக அசைவம்லாம் சாப்பிடக்கூடாது, எந்த தீட்டும் இருக்கக்கூடாது. சுத்த பத்தமாக இருக்கிறவங்க செய்யலாம். பெண்களுக்கு அப்படி இருந்தால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் இதை வந்து செய்யலாம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அந்த குரு ஹோரையில் அந்த 3 நேரம் வருது இல்லை, அதில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் இதை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. யாரெல்லாம் ஏற்கனவே உங்களுடைய பீரோவில் ஒரு மஞ்சள் பை வச்சு அதில் பணமும் நகையும் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து என்னுடைய நகை வைக்கக்கூடிய இடத்துல மஞ்சள் நிற பையில் நான் வந்து சில நகையெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த மஞ்சள் நிற பையில் நம்ம பணமும் நகையும் வைக்கும் பொழுது அதற்கு இருக்கக்கூடிய சக்தி வேற எதுக்குமே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாங்க, இந்த மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உரிய ஒரு நிறம். அதனால் இந்த மஞ்சள் நிற பையில நம்ம பணத்தை சேர்க்க ஆரம்பிக்கும் போது நிச்சயமாக அது வந்து மேலும் மேலும் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. குறைந்தபட்சம் நீங்கள் 11 ரூபாய் இந்த குருஹோரையில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த மாதிரி மஞ்சள் பையில் நீங்கள் வையுங்க. நான் குறைஞ்சபட்சம் சொல்கிறேன், நீங்கள் வந்து 101 அல்லது 1001 எவ்வளோ வேணாலும் நீங்கள் போடலாம். இப்போ வந்து நான் போட்டுட்டேன், சரிங்களா? நீங்கள் வந்து அதை மாதிரி உங்களால் முடிஞ்ச தொகையை நீங்கள் வந்து குருஹோரை நேரத்தில் சேர்க்க ஆரம்பிங்க. இந்த மஞ்சள் பை அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் சுத்தமான இடத்துல தான் வைக்கணும். இப்போ உங்களுடைய கேஷ் பாக்ஸ் ட்ராயர் இருக்குது, இல்லை பீரோ இருக்குது, இல்லை ஒரு ஷூட் கேஸ் வச்சுருக்கீங்க, இல்லை வந்து ஒரு நல்ல பேக் ஒன்று வச்சுருக்கிறீங்க, நகையெல்லாம் விற்கக்கூடிய ஜுவல் பேக் வச்சுருக்கீங்கன்னா அதில் வந்து இதை மாதிரி மஞ்சள் நிற பையோ, இல்லை எனக்கு பைய கிடைக்கல நான் வெளிநாட்டில் இருக்கிறேன் அப்படின்னா மஞ்சள் நிற துணியை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த காலத்திலிருந்து இந்த மஞ்சள் நிற பைக்கு ஒரு தனி பணத்தையும் தங்கத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அதனால தான் முக்காவாசி இடத்துல பாருங்கள், மஞ்சள் நிற பையை தான் வந்து நகை கடையில் பட்டு புடவைலாம் எடுக்க போனீங்கன்னா அந்த துணி கடையிலலாம் மஞ்சள் நிற பையை தான் தருவாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்த்தது இந்த சின்ன எளிய வழிபாடு தான். நீங்கள் 101 வைக்கலாம், 201 வைக்கலாம், 1001 வைக்கலாம். அது அவங்கவுங்களுடைய பொருளாதார நிலவரத்தை பொறுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. குறைஞ்சபட்சம் 11 ரூபாயை வையுங்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியையும் தயவு செஞ்சு குழப்பிக்காதீங்க. அந்த குழப்பமும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுவும் இன்னைக்கு தெளிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யாரெல்லாம் நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய ரொம்ப சிறப்பான ஸ்பெஷலான பதிவுகள் நம்ம மெம்பர்ஸ்க்காக தர ஆரம்பிச்சிருக்கிறேன். Thank you for வாட்சிங் this video. நன்றி.